வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போம். இந்த குறள் குறித்து நெடுநாளாக எனக்கு இப்போ தொடக்க காலத்தில் படிக்கும்போதே இந்த குறள் மேலே ஒரு ஐயம் இருந்தது. அந்த ஐயத்தை நான் காலப்போக்கில் நீக்கிக்கிட்டேன். இருந்தாலும் பொது வெளியில் இப்போ அந்த குறள் குறித்து பொதுவாக பார்க்குறவங்களுக்கு ஒரு பார்வையும், அதை புரிந்து உணர்ந்து கொண்டவர்களுக்கு ஒரு பார்வையுமா இருக்கும். அந்த குறள் அப்படி ஒரு ட்விஸ்ட்டு, வள்ளுவர் வந்து அப்படி ஒரு சிறிய திருப்பு வச்சிருக்காரு. அது என்ன செய்தின்னா, ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி அப்படின்னு ஒரு குறள். நீத்தார் பெருமையில் மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமையில் ஒரு குறள். அந்த குறளுக்கு ஆன விளக்கத்தை அந்த வள்ளுவர் சொல்கிற முறையில் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ முதல்ல திருப்பி ஒரு குறள் சொல்கிறேன், அந்த குறள் நம்ம முதல்ல புரிஞ்சுக்குவோம். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. கரின்னா அந்த இடத்துல வந்து கரி என்ற கருப்பு பொருள் கிடையாது. கரின்னா யானைன்னு ஒரு பொருள் உண்டு, அந்த பொருள் அல்ல. இங்கே கரி என்றால் சான்று என்று அர்த்தம். சாலும் என்றால் தக்க, போதுமான, சரியான என்று பொருள். சாலும் கரி என்றால் போதுமான சான்று, சரியான சான்று. அவன் தான் யாரு? இந்திரன். எதுக்கு? ஐந்தவித்தான் ஆற்றல், தன்னுடைய ஐந்து புலன்களையும் அடக்கியவனுடைய ஆற்றலுக்கு சரியான சான்று யாரான்னா இந்திரன் என்று சொல்லியிருக்கார். இந்திரன் ஐந்து புலனையும் அடக்கினவன் கிடையாது. அவனுக்கு போகின்னு ஒரு பேர். எல்லா சுகபோகங்களையும் அனுபவிக்கிறவன், ஆசைப்படுறவன். ரம்பை, ஊர்வசி, மேனகை இந்த மாதிரி ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு நாட்டியம் பார்த்துக்கிட்டு ரொம்ப ஒரு சல்லாப வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு கேரக்டர், ஒரு குணாம்சமாக தான் அவரை வந்து இலக்கியங்கள் நம்ம புராணங்கள் படைச்சு காட்டிருக்கு. அதனால் அவன் ஐந்து புலன்களை அடக்கியவன் இல்லை. அப்போ இந்த குறள் ஐந்தவித்தான் ஆற்றல் அசன் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரின்னு நேரடியாக அவனை சொல்றதுக்கு மாதிரி தெரியும் பார்த்தா. ஆனால் அந்த பொருள் அப்படி உடையதல்ல. ஐந்து புலன் அடக்காதவனுக்கு ஒரு சான்று யாரான்னா, அதனால் ஐந்து புலன்களை அடக்காமல் துன்பப்பட்ட அவமானப்பட்ட ஒருத்தன் யாரான்னா அது இந்திரன். அப்போ அவங்க ஐந்து புலன் அடக்கியவர் யாருன்னா கௌதம முனிவர். ஏன் இந்த கதையை சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்திரன் ஒரு முறை என்ன செய்யறான், அகலிகை மீது ஆசைப்பட்டு கொண்டு கௌதம முனிவர் போல வேடமிட்டு இரவிலே அவர் கூட சென்று கலந்து விடுகிறான். இது ராமாயணத்தில் நமக்கு வர்ற செய்தி. இதை தன்னுடைய ஆற்றலால் உணர்ந்து கொண்ட கௌதமர் திரும்ப வீட்டுக்கு வந்து கண்டுபிடிச்சிடுறார். தன்னுடைய உருவத்திலே வந்து தவறு செய்கிற இவனை பார்த்துட்டு சாபம் கொடுத்துறாரு. ரெண்டு சாபம் கொடுத்தார். ஒன்று எல்லாருக்கும் தெரியும், அகலியை வந்து நீ கல்லா போயிடு, ராமருடைய கால் பட்ட பிறகு நீ விமோசனம் பெறுவேன்னு சொல்லிட்டு அவருக்கு சாபமும் விமோசனமும் சொல்லிட்டு போயிடுறார். அப்போ இந்திரனுக்கு என்ன சாபம் கொடுத்தாரு?
அந்த இடத்துல தான் ஒரு செய்தியை நம்ம இந்த குறளை விளங்கி பிரித்து புரிஞ்சுக்கணும். அங்கே ஆற்றல் ஐந்து புலன்களையும் அடக்கிய ஆற்றல் பொருந்தியவன் தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகி இந்திரனை விட ஆற்றல் பொருந்தினாக இந்த கௌதமர் இருக்கார். அப்போ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஐந்து புலன்களை அடக்கிய ஆற்றலுக்கு இணை யாருமே கிடையாது. அதை அங்கே விளக்கிறதுக்கு தான் சொல்றார். அப்போ கௌதமன் முன்னால் இந்த இந்திரன் அவமானப்பட்டு நிற்கிறான். அப்போ என்ன சாபம் கொடுத்தாருன்னு சொன்னால், ஏண்டா நீ வந்து ஒரு பெண் மீது ஆசை கொண்டு, பெண்ணுடைய அந்த போகத்திற்கு ஆசை கொண்டு அதுக்கு தானே நீங்கள் வந்த, அந்த ஒரு ஒரு யோனிக்காகத்தானே நீ வந்த, உன் உடம்பெல்லாம் 1000 யோனியாக கடவுது என்று அவனுக்கு சாபம் கொடுத்தார். இதுதான் கண்ணாயிரம்ன்ற பேருடைய சூட்சமும் கூட. கண்ணாயிரம்னு பேர் இருக்குது இல்லையா, அதை கண்ணுன்னு நம்ம இடக்கிற இடக்கலாக ஒரு மரியாதையாக சொல்கிறோம். அவனுக்கு இந்திரனுக்கு உடம்பெல்லாம் வந்து பெண் உறுப்பாக மாறிடுது. 1000 பெண் உறுப்புகள் உடம்பெல்லாம் 1000 மாதிரி அவனுக்கு ஒரு சாபம் கொடுத்து அனுப்பிச்சிடுறார். இந்த செய்தி அவன் வந்து தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தால் கூட ஒரு கௌதம முனிவனுடைய சாபத்திற்கு ஆளாயிரான். அவன் கடவுளாகவே இருந்தாலும் கூட ஐந்து புலன்களை அடக்கியவருடைய ஆற்றலுக்கு முன்னால் இவன் சிறியவனாக மாறிவிடுகிறான். அப்போ அந்த செய்தியை விளக்குவதற்குத்தான் ஒரு ஐம்புலனை அடக்கியவருடைய ஆற்றலுக்கு சான்று எதிரான்னு சொன்னா, ஐம்புலனை அடக்கிய கௌதமனுக்கு முன்னால் சாபம் பெற்று அவமானப்பட்டு நின்றானே அந்த இந்திரன் தான் சரியான சான்று என்று அந்த குறளை பிரித்து புரிஞ்சுக்கணும். இப்ப நேரடியாக படிக்கும்போது எப்படி தோர்ந்து, ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்து புலன்களை அடக்கியவங்களுக்கு இந்திரனே சரியான சான்றுன்னு சொல்ற மாதிரி தோணும், கிடையாது. ஆனால் அந்த இடத்தில் இந்த வேறுபாட்டை புரிந்து அந்த குறளை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னொரு குறளோடு இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.